தோள்பட்டை ஜவ்வு இறுகியதற்கான பயிற்சிகள். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பெண்டுலார் எக்ஸசைஸ். எப்படி செய்யணும்னா, டேபிள் மேல கை வச்சு 90 டிகிரி பெண்ட் பண்ணி முட்டி மடங்காம கை அசைக்கணும். முன்னாடி பின்னாடி 10 டைம் பண்ணணும். முட்டி மடங்கக்கூடாது. அதே மாதிரி உள்ள வெளியில பண்ணணும். அதுக்கப்புறம் வட்டம் போடணும். வட்டம் போடுறப்பையும் முட்டி மடங்கக்கூடாது. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்ல வட்டம் போடணும். அடுத்த பயிற்சி ஃபிங்கர் லேடர் எக்ஸசைஸ். முழங்கை மடக்காமல் சுவற்றில் நேராக மேலே கொண்டு செல்லவும். அப்படியே கொஞ்சம் முன்னாடி நகருங்க. அதே மாதிரி முட்டி மடக்காம கீழே கொண்டு வரணும். கீழே வர வர நீங்க பின்னாடி நகர்ந்துக்கோங்க. அடுத்தது புள்ளி எக்ஸசைஸ். அம்மா அந்த கம்பி பிடிச்சு முட்டி மடங்காம கை மேலே கீழே இழுங்க. முட்டி மடங்காம மேலே கீழே மெதுவா பண்ணுங்க. ஒரு 10 டைம் பண்ணணும். அடுத்தது மெரைன் வீல் எக்ஸசைஸ். அந்த வீல் பிடிச்சி சுத்துங்கம்மா. முட்டி மடங்காம சுத்துங்க மெதுவா. வலது பக்கம் ஒரு 10 டைம் சுத்தணும். அதே மாதிரி இடது பக்கமும் ஒரு 10 டைம் சுத்தணும். இடது பக்கம் சுத்துங்கம்மா. சைடா நின்று அதே மாதிரி பிடிச்சி முட்டி மடங்காம சுத்துங்க. முட்டி மடங்காம இடது பக்கம் 10 டைம் சுத்தணும். அதே மாதிரி வலது பக்கம் சுத்துங்க.